ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு கொஸ்டின் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு கொஸ்டின் என்னென்னா, ஏற்கனவே கேட்ட கொஸ்டின் தான். நீங்கள் வந்து ஒடிசாவுக்கு வந்ததுக்கப்புறம் உங்களை எந்த மாதிரி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். இன்னொரு கொஸ்டின் என்னென்னா வந்துட்டு அந்த ஒடிசாவில் வந்துட்டு நிறைய ஐதீகம் இருக்குது. அதில் அந்த மாதிரி ஐதீகம் எந்த மாதிரின்ட்டு கேட்டிருந்தீங்க. சரி, அதுவும் சொல்லுவோம். ஏன் இதை சொல்கிறேன்னா, இது வந்துட்டு ஐதீகங்கிறது நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இருந்தாலும் இங்கே ரொம்ப ஒரு மாதிரி பயப்படுற மாதிரிலாம் அந்த மாதிரி இருக்குது. அதை தான் சொல்ல போகிறேன் நான் இப்போ. அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, ஓகே, நான் ஃபஸ்ட்டு இந்த கொஸ்டின் பார்த்துக்கலாம். ஒடிசாவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள எந்த மாதிரி ட்ரீட் பண்ணாங்க அப்படின்ட்டு. நான் ஒடிசாவுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் வந்து எல்லாமே எதுவுமே சொல்ல கிடையாது. எங்கள் வீட்டில் எல்லாருமே சரி என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. இப்போவுமே சரி நல்லா தான் இருக்கிறேன், நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு எதுவுமே என் மனசு நோகிற மாதிரி ஒரு விஷயம் கூட என்னை வந்துட்டு கஷ்டப்படுத்தலை. நான் வந்துட்டு எதுவுமே கொண்டுட்டு வரலையில அந்த மாதிரி கூட அவங்க எதுவுமே சொல்லி குத்தி காட்டலை, என்ன எதுவுமே சொல்ல கிடையாது. அதை பற்றி அவங்க பேசவும் இல்லை. இங்கே வந்துட்டு வரதட்சணை நிறைய வாங்குவாங்க பொண்ணு வீட்டில் இருந்து. அது கூட நான் கொண்டுட்டு வரலங்கிறதுக்காக அதை பற்றி கூட அவங்க எதுவுமே சொல்ல கிடையாது. அவங்களும் டீசெண்டாக அந்த அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. அவங்க உண்மையாக சொல்ல அப்படி தான் என் ஃபேமிலி என்னை அந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எதுவுமே என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் பக்கத்து வீட்டில் தான் என்ன ஒரு மாதிரி பேசினாங்க. அது என்னால் பொறுத்துக்க முடியல. சண்டை போட்டுட்டேன் பயங்கரமாக. சண்டைனா இப்பயுமே நான் அவங்க கூட பேச மாட்டேன். அவங்க பேசுவாங்க. சப்போஸ் அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா என் மனசில் அந்தளவுக்கு ஒரு இது ஒரு ஸ்டார்டிங்கில் ஒருத்தன் இவங்க இப்படித்தான் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அது லாஸ்ட் வரையும் என்னால் மறக்க முடியாது. இவங்க இப்படியே தான் இருப்பாங்க அப்படின்னு என் மனசில் அந்த எண்ணம் இன்னுமே தான் இருக்குது. பக்கத்து வீட்டில் என்ன மாதிரி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னா, இப்போ வந்துட்டு ஊருக்குள்ளே வந்துட்டு வளையல் விற்றுட்டு வருவாங்க. வளையல் விற்றுட்டு வருவாங்கன்னா அதெல்லாம் எனக்கு அவங்க இதெல்லாம் பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் வளையல் கொண்டுட்டு வருவாங்க. அவங்களும் மனுஷங்க தான். அவங்க கொண்டுட்டு வர்றாங்க. கொண்டுட்டு வரும்போது வந்துட்டு அவங்கள வந்துட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா தேனின்னு சொல்கிறாங்க. வளையல் கொண்டுட்டு வரவங்கள வந்துட்டு இப்போ நம்ம ஊரில் வளை விற்கிறவங்கள வளை விற்காரங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, அது மாதிரி இங்கே வந்துட்டு தேனின்னு சொல்கிறாங்க. தேனின்னு சொல்லும்போது எனக்கு வந்துட்டு சின்ன பசங்க இங்கே வந்துட்டு அவங்க பக்கத்து வீட்டில் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, சின்ன சின்ன பசங்க. நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அவங்க ரெண்டு பேருமே பக்கத்து வீட்டில் உள்ளவங்க ரெண்டு பேருமே எனக்கு அக்கா தான் வேணும். அவங்க வந்துட்டு என்னை வந்துட்டு என்ன மாதிரி சொல்லி வச்சுருந்துருக்குறாங்கன்னா, அந்த பசங்கக்கிட்ட தேனின்னு சொல்லி வச்சுருந்துருக்காங்க என்னைய. ஆனால் எனக்கு தெரியாது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, வளை விற்கிறவங்க வந்துட்டு ரொம்ப கருப்பாக இருப்பாங்களாம். அவங்கள இன்னும் பார்த்தது கூட நான் கிடையாது. கருப்பாக இருப்பாங்க. ஆனால் அது மாதிரி நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை அந்த மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்குள்ள சின்ன பசங்களுக்கு என்ன தெரியும்? அதுவும் அது சொல்லி அதுகளுக்கு தெரிஞ்சு என்னை என்கிட்ட வந்து என்னை கூப்பிட்றது அப்படி தான் கூப்பிட்டாங்க அந்த சின்ன பசங்க. எனக்கு என்னடா இப்படி கூப்பிட்றாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியலை. ஆரம்பத்தில் இருந்தால் நான் அந்த ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருந்தாங்க என்னைய.
ஸ்வயன்கிட்ட கேட்டேன், என்ன இவன் எப்படி கூப்பிட்றான் எனக்கு? ஒரு தேனிங்கிறது வந்துட்டு ஒரு முறை போல், அம்மா அந்த மாதிரி சித்தி அப்படிங்கிற முறை எனக்கு வரணும்ல. ஓ அப்படித்தான் போலன்ட்டு நான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் என்னடா இவன் வந்துட்டு யதார்த்தமாக ஒரு நாள் கேட்டேன். அதுக்கு வந்துட்டு தேனின்னா வந்துட்டு உன்னை கிண்டல் பண்ணுறாங்க, வளையல் விற்க வர்றாங்கல்ல, அவங்க கொஞ்சம் கருப்பாக இருக்கிறாங்கல்ல, அது மாதிரி நீ கருப்பாக இருக்கிறியா, அதனால தான் உன்னை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சிரிச்சுட்டு சொன்னான். எனக்கு வந்ததுன்னா கோவம் தாங்க முடியல. என்னடா இதை போய் நீ சிரிச்சுக்கிட்டு சொல்கிற, என்னை கிண்டல் பண்ணுறாங்கன்னு, உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு கோவமே வரலையா அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட்கிட்ட நான் சண்டை போட்டேன். என்னை பற்றி கிண்டல் பண்ணுறாங்க, என்னை கிண்டல் பண்ணாலும் என்ன கிண்டல் பண்ணாலும் பரவாயில்ல, வளையல் விற்கிறவங்க உங்களுக்கு அவ்வளோ கேவலமாடா, அவங்க வந்துட்டு வளையல் அவங்கள்ட்ட வந்து நம்ம வளையல் வாங்கி நிறைய வளையல் மட்டும் அவங்க வந்து வாங்கி மாட்டிக்க தெரியுது, அவங்கள எதுக்கு அவ்வளோ ஒரு கேவலமாக அப்படின்ட்டு நான் வந்து சண்டை போட்டேன் என் பையன்கிட்ட. இது கேட்க போறியா இல்லையான்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேன். எதுக்கு என்ன இப்படி கருப்பாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை இந்த அளவுக்கு என்னை வந்துட்டு கிண்டல் பண்ணி ரொம்ப நாளாக கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. நீ வந்துட்டு எதுவுமே கண்டுக்கவும் இல்லை, என்னை என்கிட்ட சொல்லவும் இல்லை, நீங்களும் அதை பற்றி கேட்கவும் இல்லை. அவங்கள்ட்ட எதுக்கு என் பொண்டாட்டி இந்த மாதிரி கிண்டல் பண்ணுறான்னு சொல்லிட்டு நீங்களும் கேட்கல, உங்கள் ஃபேமிலி யாருமே கேட்கல, எதுக்கு இந்த மாதிரி ஏன் கேட்கல? கேட்டாங்கன்னா அவங்க வந்துட்டு வரமாட்டாங்க நம்ம வீட்டுக்கு, அவங்க குழந்தைங்கள நம்ம வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு கேட்கறது இல்லை, சண்டை போடுறதில்ல, இப்படியே அமைதியாகவே இருந்தாங்க. அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னைக்கு அப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்து அவங்க முக்கியம், அப்போ நான் முக்கியம் இல்லையா அப்படின்னு, அப்போ தமிழ் பொண்ணுன்னா அப்போ அவ்வளோ கேவலமாக, அப்போ நான் முக்கியமாக, நான் முக்கியமாக இல்லையா அப்படின்னு கூட கேட்டேன். இரு நான் கேட்குறேன், எப்போ கேட்குறேன், நீ கேட்க வேண்டாம், இதுக்கப்புறம் நீ கேட்கவே கூடாது, நீ அமைதியாக இரு, சண்டை போடுறது நீ மட்டும் நீ வேடிக்கை பார்க்குறேன். போனால் அவங்க வீட்டுக்கு நான் போனதே கிடையாது. இன்னுமே நான் அந்த புதுசில் நான் யார் வீட்டுக்குமே போனது கிடையாது. வெளியில் நின்றுட்டு சின்ன சின்ன பசங்க தான் இருந்தாங்க. அவங்க அந்த ரெண்டு அக்கா கூடயுமே நான் இன்னுமே பேசுனது கிடையாது. அவங்க அம்மா தான் சொல்லி கிண்டல் பண்ணியிருக்காங்க. அந்த சின்ன பசங்களை சொல்லி கூப்பிட்டேன், அவன் பேர் பச்சூரி, சொல்லி வெளியில் வாடான்னு கூப்பிட்டேன். வெளியில் வந்தான் அவன். உங்கள் அம்மா வர சொல்லுடா அப்படின்னேன். ஒடிசாவில் அவன் சொன்ன கொஞ்சம் கொஞ்சம் வந்தாங்க. வந்துட்டு நான் பாட்டுக்கு தமிழில் தான் பேச முடிஞ்சிச்சு என்னால். நிஜமாலுமே ஒடிசாவில் என்னால் பேச முடியலை. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, நான் பேசுகிறத பார்த்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. ஆனால் தேனின்னு சொன்னதை மட்டும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. தேனின்னு சொன்னதுனால தான் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினதுனால அவங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ இதனால தான் சண்டை போடுறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. சண்டை போட்டேன். சண்டை போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, வீட்டுக்கு வந்தேன். அம்மா வந்துட்டாங்க என் பின்னாடி. ஏன்னா வெளியே நின்று பேசிகிட்டு இருந்த பார்த்துட்டு அம்மா வந்தாங்க. அம்மா வந்து கூப்பிட்டாங்க, நீங்களாம் எல்லோரும் போயிருங்க, நீங்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப என்னை வந்துட்டு ரொம்ப எனக்கு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க நீங்கள் எல்லாருமே, நான் இதுக்கப்புறம் நாங்கள் ஒடிசாவில் இருக்க மாட்டேன், தமிழ்நாடு நான் கிளம்புறேன், என்னை வந்துட்டு எல்லாம் விட்டு கொடுத்துட்டீங்க, நான் வந்து ஒரு மொழி தெரியாத பொண்ணு, எங்கள் அம்மா அப்பாவை விட்டு வந்து இங்கே இருக்கிறேன், என்னை வந்துட்டு யார் யாரோ கிண்டல் பண்ணுறாங்கங்கிறதுக்காக என்ன நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்டலாம் ஸ்வயன்கிட்ட சொல்லி அம்மாட்ட சொல்ல சொன்னேன். இந்த மாதிரி அவனும் சொல்லியிருந்தான். சரி நாங்கள் கேட்குறேங்க அக்கா. அம்மா வந்து அதுக்கப்புறம் வந்து கேட்டாங்க, அக்கா தங்கச்சி தானே, அது யார் தங்கச்சி போய் எப்படி யார் கிண்டல் பண்ண முடியுது அம்மா கேட்டேன். நீங்கள் இதுக்கப்புறம் கிண்டல் நீங்கள் கேட்டாலும் ஒன்று தான், கேட்கலனாலும் ஒன்று தான், என்ன நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அழுதுட்டேன். அழுதுட்டு நான் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்க அம்மா கேட்டுட்டாங்களாம், எதுக்கு இந்த மாதிரி தங்கச்சி முறை தானே வேணும் உனக்கெல்லாம், எதுக்கு கிண்டல் பண்ணீங்க அவ்வளோ அப்படின்னு அம்மா கேட்டதுக்கு, அவங்க வீட்டுக்கு யாருமே இல்லை, நம்ம வீட்டுக்கு பசங்களையும் அனுப்பலை, நம்ம வீட்டுக்கு யார் எப்படியுமே ஒரு 2 மாதத்துக்கிட்ட வரவே இல்லை யாருமே. பாருங்கள், இது தாங்க கேட்டாங்க, பெரிய சண்டையெல்லாம் போட கிடையாது, இதுதான் கேட்டாங்க. இதில் வந்துட்டு அவங்க கோச்சிக்கிட்டு வரவே இல்லை. ஆனால் நான் தான் என்னால் சண்டை, நான் தான் சண்டை மூட்டி வச்சது. எனக்கு என்னால் பொறுத்துக்க முடியாது. என்னை கிண்டல் பண்ணதாக இருக்கட்டும், வளையல் விற்கிறவங்களாம் அவங்களாம் பாவம் தானே, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வேகாத வெயிலில் அவங்களுக்கெல்லாம் வந்து வளையல் வாங்கி வளையல் கொடுத்துட்டு போய் போட்டு வரலையும் விட்டுட்டு போவாங்க. அவங்க கையை தொட்டு போட்டு வரலையும் விடுறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கேவலமாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அதுதான் ரொம்ப ஆதங்கமாக இருந்துச்சு. அவ்வளோதான். இது இப்படி தான் என்னை ட்ரீட் பண்ணாங்க. என்னை எதுவுமே எங்கள் வீட்டில் எதுவுமே என்ன சொல்ல கிடையாது, சுயம் கூட சொல்ல கிடையாது. ஆனால் வந்து பக்கத்து வீட்டில் நான் ரொம்ப கருப்பாக இருக்கிறேன்னு சொல்லி என்னை வந்துட்டு இந்த அளவுக்கு என்னை ரொம்ப ட்ரீட் பண்ணாங்க. அவங்க 2 பேர் மட்டும் தான் கிண்டல் பண்ணாங்க இத்தனைக்குமே. பக்கத்து வீட்டிலலாம் எங்கள் பெரியப்பா, சுயனோட பெரியப்பா மருமக்கள்லாம் இருக்கிறவங்க ரொம்ப ஜாலியான டைப்பு. நான் புக்குனின்னு சொல்லுவேன்னா அந்த பொண்ணு தான், அவள்லாம் ரொம்ப ஜாலியான டைப்பு, அவள்லாம் எதுவுமே கிண்டல் பண்ண மாட்டாள். அதேமாரி இந்த சைடில் ஒரு 4 வீடு மட்டும்தான் இருக்குது. 4 வீட்டில் நான் 3 வீட்டுக்கு மட்டும் போவேன். அவங்க வீட்டுக்கு மட்டும் நான் இன்னுமே நான் போனது கிடையாது. இன்னுமே என் கூட யாருமே பேசுனது கிடையாது. நான் ஒரு சண்டைக்காரி ஆகிட்டு அந்த சண்டை ஆனால் வந்துட்டு என்கிட்ட பேசுவாங்க, அவங்களாம் வாண்டடாக வந்து பேசுவாங்க, பூவை வந்து தூக்க வருவாங்க. பூவை தூக்குறதுல வந்துட்டு அவங்க பேச வருவாங்க. இருந்தாலுமே நான் வந்துட்டு நான் பேச மாட்டேன். எனக்கு வந்துட்டு அந்த மனசில் உள்ளது மட்டும்தான் எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. இப்படி தான் இப்படி இப்படி சொன்னாங்கல்ல, இப்படி சொன்னாங்க தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் என்னால் மறக்க முடியல, இப்போவும் மறக்க முடியல. என்னென்னு சவுண்ட் விட்டு பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனால் கொஞ்ச நாளில் வந்துட்டு எப்போ வந்தாங்கன்னா, நான் வந்துட்டு இங்கே கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி ஒரு பூஜை பண்ணேன். அப்போ வந்துட்டு நான் குழந்தைங்கள எல்லாருமே நான் கூப்பிட்டுருந்தேன். அப்போ குழந்தைங்க 2 பேருமே வந்துட்டாங்க. அந்த இதில் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி தான் இது எதுவுமே கேட்கக்கூடாது, கேட்டால் சண்டை தான் வரும். எங்கள் வீட்டில் ரொம்ப சைலண்டாக இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் கூட ஏதோ ஓரளவுக்கு சண்டை வந்தாலும் எங்கள் வீட்டில் இருந்து எதையுமே சொல்ல மாட்டாங்க. என்னன்னாலும் பண்ணலாம், அந்த குழந்தைங்க வந்து எதுனாலும் பண்ணும், ஆனால் கேட்கவே மாட்டாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. இந்த 2 பசங்க வந்து எதையுமே சொல்லக்கூடாது. சப்போஸ் எதையுமே சொன்னால் கூட உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னாக்கா வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, குழந்தைங்கள வரமாட்டாங்க. நான் கூட சொல்லியிருக்கேன், அவங்க வந்தான்னா வரலன்னா என்ன, அவங்க வரத்துனால உங்களுக்கு என்ன அப்படின்ட்டு கூட நான் கேட்டிருக்கேன். சுயன்கிட்ட அப்படியெல்லாம் இல்லை, நம்ம சண்டையோடு நம்ம வாழக்கூடாது. ரொம்ப சொல்லுவான் பையனு, சண்டையோடு வாழக்கூடாது. நான் உன்னை வந்துட்டு நான் உன்னை கிண்டல் பண்ணுறேனா, என்னை கேளு, அவங்க தானே கிண்டல் பண்ணிட்டு போனால் பரவாயில்ல, எனக்கு நீ அழகி தான், நான் உன்னை ஏதாவது சொல்கிறேனா, கருப்பாக இருக்கிறியேன்ட்டு நான் உன்னை ஏதாவது சொல்கிறேனா அப்படின்னு சொல்லிலாம் சொன்னேன். நீ சொன்னால் எனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீ சொன்னால் நான் தாராளமாக அக்செப்ட் பண்ணிக்குவேன். அவங்கெல்லாம் யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்கெல்லாம் எதுக்கு என்ன கிண்டல் பண்ணணும்? அவ்வளோதான். என்னை இந்த மாதிரி ட்ரீட் பண்ணாங்க. என்னை வேறு எதுவும் எந்த மாதிரியும் என்னை ட்ரீட் பண்ண கிடையாது. எங்கள் வீட்லேயுமே என்ன பண்ண கிடையாது. சரி ஓகே, இது முடிச்சுக்கலாம். என்னன்ட்டுனா இந்த ஊரில் உள்ள ஐதீகம் எப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது என்ன ஐதீகம்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த அதுக்கு தான் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எந்த மாதிரினா வந்துட்டு எனக்கு வயது என்னோட வயது அதிகமாக உள்ளவங்க ஆண்கள் இருக்கிறாங்களா, அவங்கள நான் வந்துட்டு பார்க்குறதோ பேசுகிறதோ எதுவுமே பண்ணக்கூடாது. சப்போஸ் அந்த மாதிரி பண்ணனா எங்கள் ஊரில் வந்து சாணி சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும், சாப்பிடாம இருக்கக்கூடாது. லைட்டாக டச் பண்ணால் கூட அவங்கள வந்துட்டு நம்ம சாணி சாப்பிட சொல்லிடுவாங்க. அதே மாதிரி ஆம்பளைங்களுக்கும் பெரியவங்க அந்த மாதிரி சுயனுக்கு எனக்கு அக்கா முறை வேணும்னா சுயனுக்கு அந்த மாதிரி முறை வேணும் வருவான். அதனால் வந்துட்டு அவன் வந்துட்டு பேசுகிறதோ பழகுறதோ அந்த மாதிரி இருக்காது. அதே மாதிரி நானும் அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன். எனக்கு அவன் சுயனுக்கு அண்ணன் முறை வேணுங்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வீட்டுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா எனக்கு வயசு அதிகம் தானே, அதனால் போக மாட்டேன். வயசு கம்மியாக உள்ளவனோட நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் இல்லை. வயசு அதிகமாக உள்ளவனா போகக்கூடாது. இதுவே நீங்கள் கேட்கலாம், ஒரே வீட்டில் வந்துட்டு சுயனோட அண்ணன் ஒரே ஃபேமிலி கூட பிறந்த அண்ணன் இருந்தாக்கா என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரே வீட்டில் தான் இருந்தாலும் அவங்கள நம்ம பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. சாப்பாடு சமைச்சி வச்சா கொடுக்கலாம், கொடுக்க கூட கூடாது. நம்ம சமைச்ச சாப்பாடு சாப்பிடுவாங்க. அவங்க தட்டை நம்ம எச்சி தட்டை கழுவக்கூடாது. அந்த மாதிரி எச்சி கிளாஸு குடித்த கிளாஸை நம்ம எடுக்கக்கூடாது, கையால் தொடக்கூடாது. அதே மாதிரி ஒரே வீட்டில் இருந்தால் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நல்ல வேளை எனக்கு அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலுமே அது எனக்கு இப்போ இல்லை. பக்கத்து வீட்டிலலாம் ரெண்டு ரெண்டு பேர் அண்ணன் தம்பி இருப்பாங்க. அண்ணன் தம்பி இருந்தாலும் அவங்க வந்துட்டு எப்படின்னா ஒரே வீட்டில் இருக்கும்போது பெரியவங்க அண்ணா அந்த மாதிரி சின்ன மருமக இருக்கிறாங்களா, அவங்க வந்துட்டு அந்த மாதிரி சாப்பிட்ற தட்டு எடுக்கிறது போகிறது போகக்கூடாது. தலையில் துணி மூடிக்கிட்டு வீட்டிலேயே துணி வீட்டில் கூட தலையில் துணி போட்டுட்டு தான் இருக்கணும். அவங்க இருந்திருந்தாங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. புக்குனிக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த வீட்டில் இந்த ஊரில் வந்துட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் ஒடிசாவில் அண்ணன் தம்பி ரெண்டு ஃபேமிலி கரெக்டாக கடவுள் வந்துட்டு சொல்லி வச்ச மாதிரி அண்ணன் தம்பி ரெண்டு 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 பையனை கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு வீட்டுக்கு. அதே மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. ஆனால் அதேமாதிரி ரெண்டு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் எல்லா வீட்லேயுமே ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இப்படி தான் அமைஞ்சிருக்குது, கரெக்டாக அமைஞ்சிருக்குது. அது ஒன்று. அப்புறம் இன்னொன்று வந்துட்டு இன்னொரு எப்படின்னா, இங்கே வந்துட்டு கணவர் வந்துட்டு இறந்துட்டாங்கன்னாக்கா அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ரொம்ப எல்லாத்துலேயுமே ஒதுக்கி வச்சிடுறாங்க. நம்ம ஊரில் மேக்ஸிமம் நம்ம கணவர்லாம் இறந்துட்டாங்கன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இப்போல்லாம் கூட விசேஷத்தில் நிறைய விஷயத்தில் கலந்துக்கிடுறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எல்லாத்துலேயுமே ஒதுக்கி தான் வைக்கிறாங்க. ஒதுங்கி தான் இருக்கணும். கல்யாணம் கூட பண்ணக்கூடாது. சின்ன வயசாக இருந்தால் கூட கல்யாணம் பண்ணக்கூடாது. அந்தளவுக்கு ரொம்ப வந்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் அண்ணி இருக்கிறாங்கல்ல, எங்கள் அண்ணி எல்லாத்தையுமே ஒதுக்கி தான் வச்சுருக்குறாங்க. வீட்டில் பூஜை கூட பண்ண விட மாட்டேங்கிறாங்க எங்கள் அப்பா. உண்மையை சொல்ல போனால் தெரியாமல் விளக்கு, நான் அந்த மாரி டைம்லலாம் சாமி கும்பிட மாட்டேன். பூ மட்டும் தான் வச்சுட்டு போவாங்க. சாமி கும்பிட்றதுலாம் அம்மாவோட வேலை. அப்புறம் தாத்தா இறந்துட்டாங்கன்னா அந்த சிராதம் பண்ண கொடுக்குறாங்கல்ல, திதி கொடுக்குறாங்கல்ல, அவங்கள சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமா. அதனால் சாப்பாடை வந்து அவங்க தொடவே கூடாது, செய்யவே கூடாது. ஆரம்பத்தில் என்னை தான் செய்ய சொன்னாங்க. நான் வந்த புதுசில் எனக்கு செய்ய தெரியாது. சொல்லி தான் கொடுத்து கொடுத்து விட்டுட்டு எனக்கு என்ன செய்ய சொன்னாங்க அண்ணி, செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே ஒரு சில டைமில் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, இந்த குழம்பு வந்து கிண்டிட்டாங்க. அடுப்பு வேணால் எரிச்சு விடலாம், அதை தொடக்கூடாதுங்கிறாங்க. கிண்டிட்டு குழம்பு கிண்டுனதுக்கே எங்கள் அப்பா வந்து சத்தம் போட்டார் வந்து, எதுக்கு தொட விட்றீங்க அப்படின்ட்டு மனசாட்சி இல்லாமல் பேசினாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒதுக்கி வைக்கிறாங்க. ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு எதுவுமே போகக்கூடாது. எது இன்வைட் பண்ண மாட்டாங்க கல்யாணத்துக்கு. இந்த ஊரில் கல்யாணம் தான் நடக்கும். மற்றபடி பிறந்த நாள் அப்படி இப்படின்னா கூட போய்க்கலாம். அந்த மாதிரி பெரிய ஃபங்க்ஷன் அந்த மாதிரினாக்கா போக மாட்டாங்க. கோயிலுக்கு போக மாட்டாங்க. விரதம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நிறையா ஒதுக்கி வச்சிட்றாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன வயசாக இருந்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது, இன்னொருத்தனை பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது இன்னொரு கதை ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, இன்னுமே கஷ்டமாயிரும். அந்த மாதிரி இருக்குது. பக்கத்து ஊரில் வந்துட்டு இப்போ வந்து இப்போ கொரோனா நடந்துச்சுல, கொரோனா டைமில் வந்து வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாருன்னா, வெளியில் வேலைக்கு போயிட்டார். வெளியில் வேலைக்கு போயிட்டு கொரோனா டைமில் வந்துட்டு ஒரு வீட்டுக்கு ஃபோன் பண்ணலை, எதுவுமே. ஒரு 3 வருஷம் ஆயிட்டு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணலை. அந்த வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. என்னாச்சுன்னு தெரியலை. ஆனால் வந்துட்டு வீட்டில் உள்ளவங்க வந்துட்டு அதை அவங்க வந்துட்டு தேடக்கூட இல்லை வெளியில். ஆனால் பயந்துட்டு இருக்காங்க. கொரோனா டைமில் வெளியில் போக முடியாது. அந்த லாக்டவுன் டைமில் எப்படியுமே வீட்டுக்குள்ளே தானே இருந்தாகணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிட்டு அதே மாதிரி 3 வருஷம் ஆகிட்டு என்ன நினச்சிட்டாங்கன்னா, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா, அந்த என்னென்ன வீட்டுக்காரர் இறந்ததுக்கு வந்து என்னென்ன சடங்கு செய்யணுமோ அது எல்லாமே பண்ணிட்டாங்க அந்த பொண்ணுக்கு. இனிமேல் வந்துட்டு வீட்டுக்காரர் இல்லை அப்படின்ட்டு அந்த மாதிரி எல்லாமே பண்ணிட்டாங்க. 3 வருஷம் கழித்து அவங்க வீட்டுக்காரர் வந்துட்டு வாராரு ஊருக்கு. பார்த்தா என்ன அவங்க என்ன பண்ணணும், நம்மனா ஐயோ உசுரோட வந்ததே சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு வந்துட்டு நம்மன்னா சந்தோஷத்தில் நம்ம வந்து பண்ணுவோமா. ஆனால் இந்த ஊரில் அப்படி இல்லை. அப்படியே அவங்கள திருப்பி அனுப்பிட்டாங்க. நீ ஊருக்குள்ளே வரக்கூடாது, நீ வந்துட்டு உன் புருஷன் இறந்ததை இறந்ததாகவே இருக்கட்டும், நீ வரக்கூடாது ஊருக்கு அப்படின்னு இந்த பொண்ணு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். அந்த என்ன யார் மற்றவங்க கவலைப்படுறாங்களோ இல்லையோ, எப்படி இருந்தாலும் பொண்டாட்டி தான் கவலைப்பட்டாகணும். புருஷன் வந்து சந்தோஷத்தில் நம்ம வந்துட்டு அந்த பொண்ணு அது சந்தோஷத்தில் வந்துட்டு இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு புருஷனே வேண்டாம், உனக்கு இல்லை, இவர் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை திருப்பி நீ எங்கே இருந்தியோ அங்கேயே அனுப்பி வச்சுட்டாங்க. அது எதனால் கொரோனானால அனுப்பி வச்சாங்களோ இல்லை இந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டிய காரியம் இந்த சடங்குலாம் செஞ்சாங்கல்ல, வளையல் போடக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் இங்கே உள்ளது. அது அது எல்லாமே பண்ணாததுனால அவரை அனுப்பிட்டாங்க. அதே மீறி நீ ஆசைப்பட்டு உன் புருஷன் கூட தான் போகிறதா இருந்தால் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க அப்படின்றதுக்காக புருஷன்காரரே நான் போயிடுறேன்ட்டு திரும்ப எங்கே வேலை பார்த்தாரோ அங்கேயே அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த பொண்ணு இன்னுமே வந்துட்டு விதவையாக தான் இருக்குது. புருஷன் உயிரோடு இருந்தும் விதவையாக இருக்குதுன்னா அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நிஜமாலுமே இதை நினைக்கல எனக்கு பயமாக இருக்குது. அது என்ன ஊர் கட்டுப்பாடு அப்படியே. அப்புறம் வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்துட்டு ஊரில் வந்துட்டு இப்போ ஃபங்க்ஷன் நடக்குது, கல்யாணம் நடக்குதுன்னா அவங்க வந்துட்டு கண்டிப்பாக சோறு போட்டே ஆகணும். ஊருக்கு விட மாட்டாங்க. எப்படின்னா சோறு போடணும். சோறு போடுறது ஓகே தான், நம்ம ஊர்லேயும் தான் கல்யாணம்னா சோறு போடுறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். நம்ம ஊரில் என்ன வசதிக்கு தகுந்த மாதிரி சரி ஒரு கோயிலில் முடித்தோம்னா கல்யாணம் ஒரு 10 பேருக்கு 15 வசதிக்கு தகுந்த மாதிரி தான் சாப்பாடு போட முடியும். அப்புறம் இப்படி போடுறம்போ ஓகே. ஆனால் இங்கே அப்படி இல்லை, பெருசாக செய்யணும், நிறைய எதிர்பார்ப்பாங்க. அந்த சாப்பாடு நிறைய வகையான நான்வெஜ் சமைப்பாங்க, அதை தான் எதிர்பார்ப்பாங்க. அந்த ஊருக்கு நீ சாப்பாடு போடலைன்னா காசு இல்லைன்னு விட மாட்டாங்க. நீ போ, ஊருக்கு சாப்பாடு போடலைன்னா அப்படியே அந்த குடும்பத்தை அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிட்றாங்க. அதுக்குன்னு பயந்துட்டு ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா சாப்பாடு தான் மெயின். அந்த ஊரில் சாப்பாடு போட்டே ஆகணும். எவ்வளோ கடன் இருந்தாலும் அவங்க ஃபீல் நினைக்க மாட்டாங்க, கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ண மாட்டாங்க. சாப்பாடு போட்டே ஆகணும். அப்படி தான் இங்கே உள்ள கட்டுப்பாடு. அதே மாதிரி ஒதுக்கி வச்சுருவாங்க. எனக்கு கல்யாணம் நடக்கும்போது கூட கடன் வாங்கி தான் செஞ்சது. நிஜமாலுமே சொல்லப்போனால் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப நான்வெஜ்ஜு, மீன், சிக்கன், முட்டைன்ட்டு நிறையா வாங்கி அந்த ரிசப்ஷன்னு ஒன்று வைப்பாங்க. அது ரொம்ப செலவு, அதெல்லாம் ஆடம்பர செலவு. இப்படி செலவு பண்ணுனா நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ்நாட்டு சைடு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுற மாதிரி ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுறோம்போ அப்படின்னா ஒரு மொய்யின்னு ஒன்று வைப்பாங்க. 501 1100 அந்த கடன் கூட நமக்கு அடைக்கிறதுக்கு உதவும் அந்த மொய் கூட. இங்கே அது கூட வைக்க மாட்டாங்க, மொய் கூட வைக்க மாட்டாங்க. நிஜமாக சொல்லப்போனால் நான் கூட சொல்லுவேன், இவ்வளோ கடன் வாங்கிட்டில மொய் வைப்பாங்கன்னு மொய் வைக்க மாட்டாங்களாம். சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. சப்போஸ் ஒருத்தர் 2 பேர் முடிஞ்சால் காசு கொடுத்துட்டு போனாங்க எனக்கு கவரில். அதுவும் எவ்வளோன்னு கேளுங்க. என் கல்யாணத்துக்கு வந்துட்டு நானும் கவரில் வச்சு கொடுக்கவும் நானும் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல அப்படி.
சரி, என்னடா மொய்யே வைக்க மாட்டாங்களா இவ்வளோ கடன், எனக்கு வந்து தப்பே இந்த கடனெல்லாம் சுயம் தானே கட்டணும் அப்படின்னு எனக்கு யாருமே அந்த அளவுக்கு மொய் வைக்கலையே அப்படின்ட்டு கூட நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு வச்சு நான் கூட அதிகமாக எதிர்பார்த்தேன். பார்த்தேன் கரெக்டாக அதில் 100 ரூபா மட்டும்தான், 100 ரூபாய்க்கு மேலே வச்சு கொடுக்கவே இல்லை. அதிகபட்சம் 100 ரூபா தான் இருந்துச்சு. எனக்கு ஒரு 4 கவர் வந்துருந்துச்சு, என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த 4 கவர்லேயுமே 100 100 ரூபா தான், அதையே அதிகம்னு நினச்சி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தாங்க யாரும் மொய்யெல்லாம் சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டும் போயிட்டே இருப்பாங்க. இப்படித்தான் ஒரு சோறு போட்டே ஆகணும், போடலைன்னா ஒதுக்கி வச்சுருவாங்க. இங்கே பயந்துக்கிட்டு தான் அங்கே வந்துட்டு சாப்பாடு போட்டது ஒரு விஷயம், நல்ல விஷயந்தான், அது ஒரு புண்ணியந்தான். இருந்தாலும் இங்கே ஓவராக பண்ணுறாங்க. சாப்பாடு அவங்களே கேட்குறாங்க, சாப்பாடு போடுறதுல நம்ம இஷ்டம். ஆனால் இவங்க அப்படி இல்லை, நீங்கள் போட்டே ஆகணும்னு வற்புறுத்துறாங்க. நீ போடலையா இனிமேல் அடுத்தடுத்து உங்கள் வீட்டு விசேஷம்னா வரமாட்டாங்க, அவ்வளோதான், அந்த ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுருவாங்க. திருவிழா நடந்துச்சுன்னா திருவிழாவுக்கு வந்துட்டு கூப்பிட மாட்டாங்க, வரக்கூடாது, எங்கும் போகக்கூடாது, இந்த மாதிரி. அதுக்கு பயந்துக்கிட்டே தான் ஒவ்வொரு வீட்டையும் இதுக்கு பயந்துக்கிட்டு தான் பண்ணுறாங்களே தவிர அவங்க வந்துட்டு ஒரு ஃபேமஸ்க்கெல்லாம் இந்த கல்யாணத்தை பண்ணி அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. இதுதான் உண்மை. அது மாதிரி பக்கத்துலனா எங்கள் கொஞ்சம் தூரம் வீடியோவில் காமிச்சிருப்பேன் நான். ஆனால் அந்த சைடு நான் காமிச்சேனா என்னன்னு தெரியல. அண்ணி பூ பறிக்க போவாங்க அந்த சைடு. அங்கே ஒரு 6 வீடு இருக்குது. அந்த 6 வீடுமே தனியாக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் வரமாட்டாங்க. அதுமாதிரி அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் நம்ம போகக்கூடாது. ஏன்னு கேட்டேன். அவங்க வந்துட்டு நான் சுயன் கேட்டேன், எதுக்கு அந்த குடும்பத்தை மட்டும் ஒதுக்கி வச்சுருக்கிறீங்கன்னு கேட்டேன். இல்லை, அவங்க வந்துட்டு சோறு போடல கல்யாணத்துக்கு அப்படின்றான். அதே மாதிரி வந்துட்டு கோயிலில் வந்துட்டு வரி பணம் கேட்டால் கொடுக்க மாட்டுறாங்க. இதெல்லாம் ஊர் கட்டுப்பாடு, இந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நம்ம வாழணும். கோயிலில் வந்துட்டு வரி கொடுப்பாங்கள்ல, சாரி வரி கொடுக்கணும்ல. ஒரு கோயில் திருவிழா வந்துச்சுன்னா ஊர் ஃபுல்லாக வந்துட்டு வரி வாங்கி தானே நம்மளை கோயில் திருவிழா நடத்தணும். இந்த மாதிரி இங்கே கோயில் திருவிழா நடக்கும். அதில் வந்துட்டு அந்த 6 ஃபேமிலி, 6 யார் தெரியுமா, அண்ணன் தம்பி தான், எல்லாருமே அண்ணன் தம்பி தான். 6 ஃபேமிலி அண்ணன் தம்பி ஒன்றா தான் இருப்பாங்க, யாருமே பிரிஞ்சு இருக்க மாட்டாங்க. ஒரே குடும்பம், ஒரே வீடாக தான் இருக்கும். தனி ஒலையெல்லாம் வைக்க மாட்டாங்க, ஒரே ஒலை தான் வைப்பாங்க. 6 ஒய்ஃப், 6 அண்ணன் தம்பி, 6 மருமக, 6 பேர பிள்ளைங்க, இப்படிலாம் ஒரே குடும்பமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம ஒரு ஊருன்னு சொல்லலாம். அவ்வளோ அப்படி இருக்குது. 6 பத்தனைக்கும் 6 அண்ணன் தம்பி தான். நான் கேட்டேன் இந்த மாதிரின்ட்டு. அவங்க வந்துட்டு எப்படி சொல்லிட்டாங்கன்னா, கோயில் திருவிழாவுக்கு வந்துட்டு காசு கட்டிருக்கிறாங்க. காசு கட்டுறதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்கள் ஃபேமிலி ஒரே ஃபேமிலி தான்ட்டு ஒரு வரி தான், ஒரு வீட்டுக்குள்ளே வரியை தான் கொடுத்துருக்காங்க. இதனால் சண்டையாயிருச்சு. ஏன்னா 6 பேர் இருக்காங்களா, 6 பேர் தனித்தனியாக கூப்பிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சண்டை வந்து இந்த குடும்பத்தை ஒதுக்கிட்டாங்க. கோயில் திருவிழாவுக்கும் கூப்பிட்றதில்ல, அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி எதுக்கும் கூப்பிட்றதில்ல, அவங்களும் வரமாட்டாங்க. அந்த 6 ஃபேமிலிக்குள்ளே அவங்களுக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுக்கிடுவாங்க. அவங்க சொந்த பந்தத்துக்கு மட்டும் முடிச்சுக்கிடுவாங்க. இந்த ஊருக்குள்ளே வந்துட்டு கலந்துக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி இருக்குது. திருவிழாவுக்கு வந்துட்டு நாங்களுமே சரி, இப்போ நான் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி ஆகிட்டுல, ஸ்வைனு நான் பூவா, அது நாங்கள் தனியாக வரி கொடுத்தோம். அதே மாதிரியே எங்கள் அப்பா அம்மா இருக்கிறாங்க, அவங்க தனியாக வரி கொடுக்கணும். அதே மாதிரியே அண்ணி ஃபேமிலி அந்த மாதிரி நாங்கள் மூணு வரி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தான் கொடுக்கணும். நாங்கள் ஆனால் ஒரே ஒரே ஃபேமிலியாக தான் இருப்பாங்க. யாருமே இங்கே வந்துட்டு அண்ணன் தம்பி இருக்காங்கல்ல, அண்ணா ரெண்டு அண்ணன் தம்பி, ஆறு அண்ணன் தம்பி, நாலு அண்ணன் தம்பி, எப்படி இருந்தாலுமே ஒரு குடும்பமாக தான் இருக்கணும். தனியாக யாரும் பிரிஞ்சு போக மாட்டாங்க, சண்டையே வராது. நம்ம எனக்கு தெரிஞ்சு எங்கள் ரெண்டு மருமக இருந்தாலும் சண்டை வரும், ஓப்பையா ஓப்பையாக்குள்ளே சண்டை வரும். அது மாதிரி மாமியார் மருமகளுக்குள்ளே சண்டை வரும். ஆனால் இங்கே அப்படியெல்லாம் சண்டையெல்லாம் போட மாட்டாங்க, ஒத்துமையாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்றுனா ஒன்றா சேர்ந்துக்குவாங்க. அப்படி தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி ஐதீகம்லாம் இப்படி தான் இந்த ஊரில் இருக்குது. வேறு என்ன நிறையா சொல்லணுன்னாக்கா, எனக்கு உண்மையில் இதெல்லாம் நான் வந்துட்டு சோழன்கிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப பயம் வந்துச்சு எனக்கு ஆரம்பத்தில். சரி, நம்ம அப்புறம் இன்னொன்று என்ன தெரியுமா, என்னை வந்துட்டு நான் வந்து ஸ்டார்டிங்காக வந்துட்டு என்னை வந்துட்டு ஆனால் சொன்னாங்க தான் சேரீ கட்ட சொல்லி. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு 20 நாள் இருந்தேன். அந்த 20 நாள் நான் நைட்டி தான் போட்டிருந்தேன். அவங்க எதுவுமே சொல்ல கிடையாது. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சேரீ கட்ட சொன்னாங்க. சேரீ கட்ட சொன்னதுக்கு நான் சொன்னேன், நான் வீட்டில் தானே இருக்கிறேன், நான் வெளியில் யார் வீட்டுக்குமே போகிறதில்ல, நான் யாரையுமே பார்க்குறது கிடையாது தானே, நான் வீட்டிலே இருக்கிறேன், நான் நைட்டு வீட்டிலே போட்டுக்கிறேன் அப்படின்னேன். நான் வெளியில் போனால் மட்டும் நான் சேரீ கட்டி துணி தலை துணி போட்டுக்கிட்டு போகிறேன் அப்படின்னுட்டேன். சரின்னு ஓகே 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 பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் வெளியில் போனால் தலை துணி போட்டுக்கிட்டு தலையில் துணி போட்டுக்கிட்டு சேரீ கட்டிட்டு போவேன். வெளியில் போனால் வீட்டில் இருக்கிற நைட்டி போட்டிருப்பேன். ஆனால் பக்கத்து வீட்டில் வந்து, பக்கத்து வீடுனா இங்கே இல்லை, கொஞ்சம் தூரம், அவங்க வீட்டில் வந்து ஒரு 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 பூஜை பண்ணாங்க. என்ன பூஜைன்னா ஹனுமன் பூஜை பண்ணாங்க. ஹனுமன் பூஜைக்கு வந்துட்டு ரேடியோலாம் கட்டி நல்லா நல்லா இருந்துச்சு. அப்போ சாப்பாடெல்லாம் போட்டாங்க ஊருக்கு. அப்போ வந்துட்டு கூப்பிட்ருந்தாங்க. கூப்பிடும்போது என்ன என்ன தெரியுமா சொல்லி என்னை கூப்பிடவே இல்லை. எப்படி கூப்பிட்டாங்கன்னாக்கா, இல்லை ஸ்வயனை மட்டும் வர சொல்லி என்ன என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த பொண்ணை வர சொல், நீ இந்த பொண்ணை கூட்டிகிட்டு வராத, நீ மட்டும் வா, ஏன்னா இந்த பொண்ணு வந்துட்டு நைட்டி போட்டிருக்கு, சேரீ கட்டலை, அதனால அங்கே வர சொல்லாத அப்படின்னுட்டாங்க. நான் சொல்லிட்டு அப்படி சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியாது. நான் சுயன்கிட்ட கேட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட போனாங்க. இந்த மாதிரி சின்ன விசேஷமாக இருந்தாலும் உடனே சாப்பாடு தான். அவங்க பக்கத்து வீட்டில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் இங்கே சமைக்கிறதே கிடையாது வீட்டில். அங்கே எல்லாருமே ஃபேமிலியோட போய் சாப்பிட்டு வந்துடணும். அப்படி தாங்க. அது மாதிரி வந்துட்டு எங்கள் வீட்டில் இன்றைக்கி சமைக்கலை, எல்லாருமே அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அம்மாவெல்லாம் போக மாட்டாங்க, ஆனால் சாப்பாடு அம்மா கொண்டுட்டு வருவாங்க இங்கே. அதுமாரி எனக்கு அந்த மாதிரி வந்துட்டு நான் சுயன் வந்துட்டு கேட்டேன், ஏன் நீ போகலையான்னு கேட்டேன். இல்லை நான் போகல அப்படின்னா, ஏன் நீ போய் சாப்பிட்டுட்டு வா அப்படின்னா, இல்லை உன்னை என்ன தெரியுமா சொன்னாங்க, நீ வந்துட்டு உன்னை கூட்டிகிட்டு வர வேண்டாம் அப்படின்னுட்டாங்க. அப்படின்னா எனக்கு இதில் என்ன இருக்குது, நானே போக மாட்டேன், அவங்க என்ன கூப்பிட்றது, நான் போக மாட்டேன் அங்கே எல்லாம் இப்படியே அவங்க இது நினப்ப நான் அங்கே வருவேன்ட்டு அப்படின்ட்டு சொல்லிட்டு சண்டை போட்டேன். இவங்க ஒன்று ஒன்று இந்த மாதிரி சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறையா சொல்லலாம் எல்லாத்துக்குமே. இப்போ வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்துச்சுனாக்கா, இப்போ அம்மாவோட சித்திக்கு அம்மாவோட சித்தி பொண்ணு கல்யாணம், அம்மாவோட சித்தி பொண்ணுக்குன்னா கல்யாணம்னா என்ன, நம்ம ஃபேமிலியாக அங்கே போயிருப்போம். ஒரு நாளைக்கு முன்னாடியே ஃபேமிலியே போயிருப்போம். சந்தோஷமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஃபேமிலியோட வருவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. சொந்தமாக இருந்தாலுமே கூப்பிட்டாதான், நம்மளே கூப்பிட்டாத இடத்துக்கு கூப்பிட்டா தான் நம்ம ஒரு இடத்துக்கு போவோம். நம்ம ஊர்லேயுமே சரி, மதியாத ஒரு வாசல் மிதியாதன்னு சொல்லுவாங்க, அது உண்மை தான். இருந்தாலுமே இங்கே அப்படி இல்லை. ஸ்வயனுக்கு சொல்லி குறித்து ஸ்வயனுக்கு சொன்னாங்க. ஸ்வயனுக்கு சொன்னாங்களா, அண்ணி கூப்பிட மாட்டாங்க எப்போதுமே. அண்ணி வந்து ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கக்கூடாது, அவங்க கூப்பிடலை. இப்படி ஒரு வீட்டிலனா டோட்டலாக வாங்க அப்படி சொல்லுவோம். அப்படி இல்லை. இங்கே எப்படி தெரியுமா, இத்தனையும் ஸ்வயனோட சித்தி பொண்ணுக்கு தான், அம்மாவோட தங்கச்சி பொண்ணுக்கு. எப்படி கூப்பிடணும், ஸ்வயனை கூப்பிட்டாங்க, அப்புறம் அப்பாவை கூப்பிட்டாங்க. அம்மா போக மாட்டாங்க, அம்மாவால் முடியாதுல்ல, அவ்வளோதான். எங்கள் ரெண்டு பேரும், நான் ஒரு புது மருமக தானே, நான் சொல்கிறேன். இருந்தாலுமே நான் போகிறதுக்கு நான் ஆசைப்பட மாட்டேன். இருந்தாலுமே நான் கேட்டுக்கிடுவேன். எப்படின்னா, என்னை நான் கேட்குற ஒரு கேள்வி தானே, எதுக்கு என்னைய கூப்பிடலை அப்படின்னு. அதுக்கு சொல்லுவான், இல்லை உனக்கு வந்துட்டு கூப்பிட்டா உனக்கு வந்துட்டு சேரீ எடுத்து கொடுக்கணும், உனக்கு வந்து சேரீ எடுத்து கொடுக்கணும், பணம் வச்சு கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு சீர்வரிசை மாதிரி வச்சு கொடுத்து உன்னை கூப்பிட்டா மட்டும்தான் நீங்கள் போகணும். உனக்கு அந்த மாதிரி உன்னை கூப்பிடலைன்னா நீ போகக்கூடாதுன்னா. நான் போகலைடா, எனக்கு ரொம்ப வெறுப்பாகும் இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் கூப்பிடலை. நமக்கே ஒரு மனசுக்கு ஒரு இது தோணுதுன்னா மனசுக்கு ஒரு கஷ்டமாக தானே இருக்குது அப்படின்ட்டு. சரிடா. ஆனால் வந்துட்டு சுயன் வந்துட்டு போகாமல் இல்லை, ஏன்னா சித்தி பொண்ணுங்கிறதுனால கண்டிப்பாக போயிட்டு வந்தேன். கல்யாணம் நான் சொன்னேன், போயிட்டு வா, நீ கூப்பிட்டா நான் வரப்போகிறதில்ல, நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வா அப்படின்னா. இதே மாதிரி நம்மளெல்லாம் யார் எதுவுமே வந்துட்டு ஒரு இன்னும் பொண்ணுங்களாம் ஆம்பளைங்க தான் மேக்ஸிமம் எல்லா ஒரு கல்யாணத்துக்கு இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் ஆம்பளைங்க தான் முன்னாடி நிற்பாங்க. பொண்ணுங்க பொம்பளைங்க வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், கூப்பிட மாட்டாங்க. இதுதான் இங்கே உள்ள ஐதீகம். இன்னுமே சொல்ல போனால் நிறையா இருக்குது. அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் நம்மளுங்க இருக்கணும். சப்போஸ் நம்ம வெளியில் போனோம்னா தலை துணி போட்டால் என்ன தெரியுமா, இந்த ஃபேமிலியை வந்துட்டு தப்பாக பேசுவாங்க. மருமக கட்டிட்டு வந்திருக்கிறா, தலையில் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் தலை துணி போடாமல் போகிறா, அந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஃபேமிலி தப்பாக பேசுவாங்க. எங்கள் ஃபேமிலி ரொம்ப பாவம், ரொம்ப நல்லவங்க. உண்மையை சொல்லப்போனால் என் ஃபேமிலி ரொம்ப ரொம்ப நல்லவங்க. என் சண்டைக்கு போக மாட்டாங்க, எதுவுமே அடுத்தவங்க வந்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப எங்கள் அண்ணன் அம்மா எல்லாருமே நல்லவங்க தான். அவங்களுக்கு எதுவுமே நம்ம என்னால் ஒரு கெட்ட பேர் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வெளியில் போனாலும் தலை துணி போட்டு சாரி கட்டிட்டு நான் வந்துட்டு இந்த வீட்டு மருமக மாதிரியா ஓரளவுக்கு நடந்து இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க இங்கே.
சரி, ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த டாபிக் ஏதாவது புதுசாக ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம வந்துட்டு அதுக்கு பதில் சொல்லலாம். அடுத்த கமெண்ட் என்ன ஏதாவது புதுசாக ஏதாவது கேட்டிங்கன்னா நான் எந்த மாதிரின்ட்டு நான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்குள்ள வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.